ஐயம்பாளையம் கிஷோர் காளையார் கோவில் பாலு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் சேவியர்தாஸ். அதனை வழங்குபவர் பரிசு தொகை ரூபாய் பதிமூணாயிரத்தி ஒன்று திரு we Rasuvelar R Senthilkumar Vadakolavu Panangudi இருப்பு துபாய் அவர்களுக்கு பந்தய கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகின்றது. மாடு வந்துருச்சா இல்லையா?
மாடு வரணையா? போன வருஷம் அப்படிதான் பண்ண, என்ன பண்றது? மாடு வரணையா?
அப்ப அது மாடு கால்
போன வருஷம் அப்படிதான் பண்ணீங்க.
அப்ப அது
ஏப்பா, போன வருஷம் அப்படிதான் வாங்கினேன். மாடு வரணுமா இல்லையா?
மாடு கால்
போன வருஷம்
கொண்டாங்க போங்க மாடா.
போன வருஷம் அப்படிதான் பண்ணீங்க.
மாங்குளம் மாங்குளம்
என்னது போன வருஷம் அப்படிதான் சொன்னீங்க, நைட்டு கூப்பிட்டோம்.
ஏதாவது ஒரு மாட்டோட ஐயா போட்டோ.
ஏப்பா, போன வருஷம் அப்படிதான் சொல்றீங்க, அப்புறம் மாடு எப்படியா மாடு வராம இருப்பேன்?
ரமேஷ் போட்டாருங்க. ஐயம்பாளையம் ஐயம்பாளையம் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் பனங்குடி சேவியர்தாஸ் காளையார்கோவில் பாலு. மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு சாத்தம்பத்தி யாழினி நாச்சியார் பனங்காடி அசோக்.
தம்பி
அந்த பரிசினை
பதினாறாவது சீட்டு விழுந்து மூணாவது.
பதினாறாம் சீட்டிலிருந்து மூன்றாவது பரிசு. பரிசு தொகை ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்றை வழங்குபவர்கள் தெய்வ திரு முத்துச்செல்வன் என்ற புரட்டு நினைவாக ஏ அரவிந்த் மலேசியா ராஜராஜன் யுவராஜாமணி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அவர்களுக்கு பந்தய கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போட்டி போலாரம் சூட்டப்படுகின்றது. அந்த மாட்டை ஓட்டுகின்ற சாரதி சரவணன். மலேசியாவிலிருந்து வருடந்தோறும் பரிசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அரவிந்த் அவர்களுக்கு பனங்குடி நாடு பந்தய கமிட்டி சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அப்பா அசோக்கு, மாட்டை குத்து விட்டுறாதப்பா.
நான்காவது பரிசை தட்டி சென்ற மாடு மாங்குளம் குணசேகர நம்பலம் குமாரப்பட்டி மணி நினைவாக ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் சேவியதாஸ்.
குமாரப்பட்டி மணி நினைவா
அந்த பரிசு தொகை எட்டாயிரத்தி ஒன்றை வழங்குபவர்கள் தெய்வ திரு சிவானந்தம் நினைவாக எஸ் பீட்டர் செல்லத்திரு டி சுப்பிரமணியன் பனங்குடி.
சிங்க மாணிக்கம் போட்டாரு.
ஓட்டு சாரதி சிங்கமாணிக்கம். ஐந்தாவது பரிசு பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி பசும்பொன் பாலா. பரிசினை வழங்குபவர் ஆறாயிரத்தி ஒன்று தமிழ்நாடு காவல்துறை சார்பாளர் திரு ஏ செந்தில்குமார். தமிழ்நாடு காவல்துறை செந்தில்குமார்.
ஏப்ப துண்டு மாலை கட்டலையா? தல்லைன்னா வரணும்ல.
தமிழ்நாடு காவல்துறை செந்தில்குமார் அவர்கள் சார்பாக பந்தய கமிட்டி சார்பாக வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். பரிசு தொகை ஆறாயிரத்தி ஒன்று. அந்த பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்மனூர் பசும்பொன் பாலா.
மாட்டை ஓட்டி வந்த சாரதி
அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி நந்தன்.
எந்த மாடு? டபுள் காரி வாங்கிட்டு போயிட்டான்
மாடு நாங்க வாங்கலையே.
பசங்க.
நான் ஏப்பா வாங்கின வாங்கினேன்னு சொல்றேன்.
அடுத்து சின்ன மாட்டை கொண்டாங்க.
வாங்கியாரு மாலை வாங்கியாரு.
துண்டு மாலை எல்லாருக்கும் வந்துருச்சா? முதல் செட்டு எல்லாருக்கும் வந்துருச்சா?
என்ன ஒண்ணுமே விடு. ரெண்டு மாலை வாங்கியாரு சொல்லு. நீ இங்கிட்டு வாடா தம்பி, கை இங்கிட்டு வாடா. முதல்ல வாங்கிட்டு போயாச்சு. அப்பே முதல்ல வாங்கிட்டு போயிட்டாரா?
வாங்கல, யாரும் வாங்கல. வாங்கலைன்னா நான் எதுக்கு? எனக்கு இந்த துண்டு மேல ஆசையா?
துண்டு மாலை வாங்கலையா? இந்த மாலை வந்துருச்சு.
சொல்லுங்க சொல்லுங்க. சின்ன மாடா.
ரெண்டு துண்டு எடுங்க.
சின்ன மாடு முதல் செட்டு எல்லாருக்கும் வந்துருச்சா? துண்டு மாலை
மாலை மட்டும்
சின்ன மாடு முதல் செட்டு.
எடுத்துறாப்லையா?
சின்ன மாடு முதல் செட்டு. தேனி மாவட்டம் தேவாரம் விஜய் ரேடியோஸ் பனங்குடி பிரேம். பரிசு தொகை ரூபாய் பதிமூணாயிரத்தி ஒன்றை வழங்குபவர் வருடந்தோறும் இந்த பந்தயத்திற்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் கோணாப்பட்டு மணிஷ் மண்ணலை பைனான்ஸ் திரு வி சீமான் அவர்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அவர்களுக்கு பந்தய கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டி மரியாதை செய்யப்படுகின்றது.
அந்த மாட்டை ஓட்டி வந்த சார்
அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி சிவன்.
சிவன்
கொடிப்பரிசு செல்போன்,
கொடிக்கு நீங்க தானப்பா?
கொடிப்பரிசு செல்போன் வழங்குபவர் பீட்டர் செல்லத்துரை.
பையத்தே வாங்குவாப்புல போன வருஷம். இருங்க இருங்க தம்பி இருங்க.
கடைசியாக கொடுத்து கொடுக்குறோம்.
ஒரு நிமிஷம். இது எளிய பரிசு எவ்வளவு போய்?
ஏய் ராஜா, ஒரு நிமிஷம். எங்க பெருசு ஆயிரம் செல்போன் எவ்வளவு?
செல்போன் எவ்வளோ? செல்போன் எவ்வளோ?
ஆயிரத்தி ரெண்டுல ஏதாவது ஒன்று வாங்கிக்கோங்க. நீங்க உங்களுக்கு செல்போன் வேணுமா? ரெண்டும் ஒரே விலை தான். என்ன செல்லை கொடுத்து விடுங்க ரூபாயா. அப்ப இன்னொரு மாட்டில் தவமணி
மாம்பட்டி தவம்.
தவமணி
மணிக்கால இல்லையா? அம்மா இதுல கொடிக்கு இது ரெண்டாயிரத்தி மணிக்கால இல்லையா?
என்னப்ப அப்ப மணிக்கால நீங்களா அப்ப கொடிக்கு பச்சை கொடிக்கு யாரு?
ரெண்டாயிரத்தி மணிக்கால.
சரி, மணிக்காலைக்கு அவரு செல்ல கேட்கிறாரு. எல்லாம் ரூபா அதே தான்.
செல்ல கொடுத்தா ரூபா வாங்கிக்கிறேன்.
கேட்டுக்கிறேன் நாளைக்கு. சிவனுக்கு வந்து கொடிப்பரிசுக்கு போகணும்.
இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு நல்லாங்குடி தெற்குப்பட்டி பிரேம ஓட்டின மாடு காணாதீன முத்தையா சேர்வை. இரண்டாம் பரிசு. இரண்டாம் பரிசு வழங்குபவர் டவுன் பிளானிங் புதுவளவு we Ramakrishnan அவர் சார்பாக அவருடைய தந்தை வெள்ளச்சாமி அவர்கள் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அவர்களுக்கு பந்தய கமிட்டியின் சார்பாக பொன்னாடைப்பட்டி மரியாதை செய்யப்படுகின்றது.
ரமேஷ், சேர்ந்து நில்லுங்க மாட்டோட.
அப்ப இங்கிட்ட இங்கிட்ட பாருங்க. அப்ப
காரி மாடை தூக்கி பிடிங்க.
ஓகே.
மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு கொடிக்குளம் சுதாகர். கொடிக்குளம் சுதாகர். அந்த பரிசினை வழங்குபவர் பரிசு ரூபாய் எட்டாயிரத்தி ஒன்று தெய்வ திரு முத்தரல் அம்மன் நினைவாக ஏ லாசர் திருத்துப்பட்டி இருப்பு சென்னை
கௌதம்
அவர்களுக்கு பந்தய கமிட்டி சார்பாக பொன்னாடைப்பட்டி மரியாதை செய்யப்படுகின்றது. நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு பறவை அம்மா பொண்ணு. நான்காம் பரிசு பரிசு ரூபாய் ஆறாயிரத்தி ஒன்றை வழங்குபவர் பந்தய ரசிகர் செல்லப்பயிர் நினைவாக தேசிய நல்லாசிரியர் விருது பெற்ற எஸ் கண்ணப்பன் நடாதவர் விழுப்புரம் சிவகங்கை அவர்கள் சார்பாக காளீஸ்வரன் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் என்பதை பெருமை சோழ ஏற்படுத்தி வருகின்றார்.
தம்பி ஜாயிண்ட் இருக்கா தம்பி? எல்லந்திரி ஐந்து
கல்லந்திரி ஐந்து சாமி துணை பறவை அம்மா பொண்ணு இணைந்து அவர்கள் பொன்னாடை பற்றி மரியாதை செய்யப்படுகின்றது.
பறவை அம்மா பொண்ணு
ஐந்தாம் பரிசை தட்டி சென்ற மாடு
கிடாரிப்பட்டி கிடாரிப்பட்டிப்பா. ஆ சாரி சாரி. ஆ
கல்லல் அழகு சோனியா ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் சேவியர் தாஸ். அந்த பரிசினை வழங்குபவர் ஏடி வெள்ளக்கண்ணு புதுவளவு பனங்குடி அவர்களுக்கு பந்தய கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டி மரியாதை செய்யப்படுகின்றது.
கல்லல் அழகு சோனியா ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் சேவியர் தேனி மாவட்டம் கோம்பை. அந்த பரிசினை வழங்குபவர் பரிசு தொகை ஐயாயிரத்தி ஒன்று ஏடி வெள்ளக்கண்ணு புதுவளவு பனங்குடி.
வைத்தி வைத்தி மயன்
மாமா மாமா
இரண்டாவது சுற்று சின்னமாடு இரண்டாவது சுற்று ஆறாவது பரிசுக்குள்ள
மாமா இங்க பாருங்க மாமா.
அஞ்சு சொல்லியாச்சு. கல்லல் அழகு சோனியா கொடுத்தாச்சு. ஆறாவது பரிசு கிடாரிப்பட்டி சிங்கமாணிக்க வென்றது.
இங்கே மாணிக்கம்
அந்த பரிசினை வழங்குபவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்று பரிசு தொகை பந்தய கமிட்டி சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பந்தய கமிட்டி சார்பாக ராஜா அவர்கள் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
தட்டட்டும் தட்டட்டும் தட்டட்டும். நீங்க
இருங்க இருங்க இங்க.
போட்டாக்காரு இந்த முதல்ல நிக்கிறவரை நல்லா அடுங்க.
தம்பி இங்கிட்டு கொஞ்சம்
முதல் நிக்கிறவரை நல்லா அடுங்க. லாவணியாட கண்ணு.
அடா அவரை
சின்ன மாடு இரண்டாவது செட்டு கொண்டாங்க. சின்ன மாடு இரண்டாவது செட்டு முதல் பரிசு மாம்பட்டி பாரி வள்ளல். பரிசினை வழங்குபவர்கள் கோணாப்பட்டு சீமான் அவர்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
ஏய் போட்டாக்காரு ராமணன் நல்லா எடுப்பா.
இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு ஒத்தப்பட்டி
ஜெகநாதன்.
ஒத்தப்பட்டி ஜெகநாதன்.
அப்ப எல்லை பெருசை விட்டு என்ன ரெண்டு மூணு பேர் கொடுக்குறியா?
அவங்களுக்கு செல்போன் கொடுத்துருக்கல, உங்களுக்கு ஐநூறு சேர்த்து மாத்திக்கிட்டாங்கல்ல.
ஆமா, செல்போன் கொடிக்கு வேற ஆளு. இதுல இதுல வந்து மணிக்கால கொடிக்கு எல்லைக்கு மட்டும் ஒரு கவர் ஒரு கவர் ரைட் கொண்டு வாங்க. ஆமா, இல்ல அதுக்கு மணிக்காலா, அதுக்கு மணிக்காலா.
இரண்டாவது சுற்று
மணிக்காலடா.
இரண்டாவது பரிசு ஒத்தப்பட்டி ஜெகநாதன். அந்த பரிசை வழங்குபவர்கள் டவுன் பிளானிங் ராமகிருஷ்ணன் சார்பாக அவரது தந்தை வெள்ளச்சாமி அவர்கள் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
எங்க அவரு வாங்க. வேற கொடுக்குற ஒரு ஐயா இருந்தாரு.
மணிக்கலைடா கொடிக்கு. எப்ப அப்படியே கொடி பரிசை கொடுத்து விடுங்க மணிக்கலை.
கொடி பரிசு வழங்குபவர்கள் பீட்டர் செல்லத்துரை, எல்கை பரிசு வழங்குபவர் சர்வதீன்.
அப்ப வாங்க ஏனாத அண்ணே, டக்குன்னு போட்டா பாருங்க. ரைட்டு.
அடுத்து பனங்குடி பிரேம் மூன்றாவது பரிசு சின்ன மாடு இரண்டாவது சுற்று பனங்குடி பிரேம் தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார்.
பனங்குடி பெரிய பனங்குடி தேவாடி லட்சுமணன்
அந்த பரிசினை வழங்குபவர் தேவத்திரு முத்தர் அம்மன் நினைவாக லாசர், திருத்துப்பட்டி இருப்பு சென்னை.
யாரு? அப்புச்சி முன்னாடி வாங்க. அப்புச்சியை சேர்றா பிரேம, அப்புச்சியை சேரு.
நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு தேனி மாவட்டம் தேக்காட்டூர், புதுக்கோட்டை மாவட்டம் தேக்காட்டூர் கூமாச்சிப்பட்டி சேர்முடியார்
புதுக்கோட்டை ரவிச்சந்திரன்
ரவிச்சந்திரன் ஆசிரியர். அந்த பரிசினை வழங்குபவர்கள் பந்தய ரசிகர் செல்ல பயிர் நினைவாக தேசிய நல்லாசிரியர் விருது பெற்ற எஸ் கண்ணப்பன் நடராஜன் இருப்பு சிவகங்கை அவர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
லாடக்கார தவம், லாடக்கார தவம்.
லாடக்காரர் தவம்,
நாத்தியாபுரம் எழுதுனா சொல்ல முடியுமா? லாடக்கார தவம்
லாடக்காரர் தவம். ஐந்தாவது பரிசு சிங்கம்புணரி பழனிசாமி நாடார். அந்த பரிசினை வழங்குபவர்கள் ஏத்தி வெள்ளக்கண்ணு புதவளவு பணமுடி
மாறி
ஓட்டாளி மாறி. ஆறாவது பரிசு கணக்கம்பட்டி சர்க்குரு துணை கொத்தரி எம்ஜிஆர். அந்த பரிசினை வழங்குபவர்கள் பந்தய கமிட்டி சார்பாக வழங்கி சிறப்பித்துள்ளார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இன்னொன்னு இருக்குல்ல,
ஆறாவது பரிசு கணக்கம்பட்டி சத்குரு.
என்ன ரெண்டு தடவை எடுக்கிறாரு போட்டாக்காரு.
படுத்துறாதீங்க.
ஏற்கனவே அங்கே கார எலும்பு போச்சு.
நம்ம ஊர்ல தான் போனது.
எனக்கம்பட்டி.
ஆறாவது பரிசு கணக்கம்பட்டி சத்குரு துணை
கீரணிப்பட்டில தான் போனது. நம்ம ஊர்ல தான் போனது. அவருக்கு மாடு நிற்கிது, அவர் வாடு ஒன்று.
கொத்தரி எம்ஜிஆர். அந்த பரிசினை வழங்குபவர்கள் பந்தய கமிட்டி சார்பாக வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
எல்லாருமே ஒரு போட்டோ எங்க அவரு?
மேலும் இந்த மாபெரும் மாட்டுவண்டி இலங்கை பந்தயத்திற்கு பரிசுகளை வாரி வழங்கிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் பந்தய கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நான் கமிட்டியை ஒரு போட்டோ எடுக்கணும் எங்கிட்டு.
தொண்டுமாலை அன்பளிப்பு வழங்குகின்ற ஆர் இளங்கோவன் ஆலம்பட்ட கூட்டுறவு சங்க செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடி போட்டி மரியாதை செய்யப்படுகின்றது. பொன்னாடி அன்பளிப்பு ஜோசப் மாணிக்கம்.